அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. சில பேர் தொழிலில் பிஸியாக இருப்பாங்க, சில பேர் காத்தாடிக்கிட்டு உட்காருப்பாங்க உட்கார்ந்துருப்பாங்க. அப்போ இதற்கு ஜோதிட ரீதியாக வந்து ஏதாவது வந்து காரணங்கள் உண்டா என்பதை வந்து நீங்கள் தெரிந்து வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா நீங்கள் அதுக்கு தக்கன வந்து உங்களை மாற்றிக்கிடணும். அதுக்கு தக்கன நீங்கள் மாறித்தான் ஆகணும். அதை மீறி நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ தொழில் உங்களை தேடி வரணும், வருமா? தொழிலை நீங்கள் தேடி போகணுமா அப்படிங்கிற ஒரு சூத்திரம் வந்து முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார். அப்ப தொழில் வந்து நம்ம தேடி வரணும் அப்படின்னா தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம், தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய லக்கணத்திற்கு ரெண்டு மூணு நாலு பத்து பதினொன்று பன்னெண்டில் இருந்தால் பத்தாம் அதிபதி நம்மளுடைய லக்கணத்திற்கு ரெண்டு மூணு நாலு பத்து பதினொன்று பன்னெண்டில் இருந்தால் தொழில் உங்களை தேடி வரும். நீங்கள் தொழில் கொடுக்க வர்றவங்களை என்ன சொன்னான்னா வந்து ரெண்டு நாள் ஆகும், நாலு நாள் ஆகும், அஞ்சு நாள் ஆகும், ஆறு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுட்டு போங்க, நான் சரி பண்ணி கொடுக்கேன், இல்லைன்னா நீங்கள் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய நபராக இருப்பீங்க. இதில் வந்து என்ன சொல்றான்னா வந்து இதில் என்ன அப்படின்னா வந்து என்ன சொன்னா கொஞ்சம் இந்த ராகு கேது சனி இந்த கிரகங்கள் வந்து பாவ கிரகங்கள் வந்து இந்த தொழில் ஸ்தானாதிபதியோடு சம்பந்தப்படாமல் ரெண்டு மூணு நாலு பத்து பதினொன்று பன்னிரெண்டில் இருந்தால் நீங்கள் வந்து வர்ற கஸ்டமரை நீங்கள் அதிகாரம் பண்ணிடலாம். அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. ஏன்னா சில இடங்கள்ல நம்மெல்லாம் போகும்போது என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு இது இருக்கிறோம், நாலு நாள் ஆகும் சார் அப்படின்னா, என்ன ஏன் நாலு நாள் ஆகும், கொஞ்சம் பார்த்து, இல்லை சார் வேலை நிறையா இருக்கு சார் அப்படிம்பா.
புரிஞ்சுக்கலாம்.
அவன் ஜாதகத்தில் வந்து என்ன சொல்றான்னா
வலிமையாக
அர்த்தம். அப்போ நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும், சரி இவன் வந்து பசிக்காரன், அப்ப நமக்கு ஏற்ற இடத்த தேடிடணும்.
இருக்கணும்.
நமக்கு ஏற்ற இடத்தை தேடி நம்ம அந்த காரியத்தில் வந்து வெற்றி பெறுவதற்குண்டான, நம்மளுடைய செயலை வந்து வெற்றி பெறுவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கிக்கிடணும். அது இல்லாமல் அது இல்லாமல் வந்து என்ன சொல்லலாம்னா, நாம் வந்து என்ன சொன்னா அந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடாது. உங்களுக்கு இந்த இதே நிலைமை தான். உங்களுக்கு இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்க வந்து லக்கி மேன். உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டு மூணு நாலு பத்து பதினொன்று பன்னிரெண்டில் இருந்தால் உங்களுக்கு தொழில் ஓடி வரும். தொழில் ஓடி வரும். நீங்கள் வந்து ஜெய்ஜாண்டிக்காக இருப்பீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எனக்கு பிஸியாகவே இருக்கேன் பிஸியாகவே இருக்கேன் பிஸியாகவே இருக்கேன்னு சொல்லிட்டே இருப்பீங்க. இது உங்களுக்கு உண்டான லக். அதே சமயத்தில் பத்தாம் அதிபதி அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்போதில் இருந்தால் ஒம்போதில் இருந்தால் பத்தாம் அதிபதி அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்போதில் இருந்தால் நாம் தொழிலை போ தேடிப்போம். நாம் தொழிலை தேடி போவோம். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பரிச்சித்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய தொழில் ஸ்தானாவே என்னுடைய தொழில் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல நான் தான் வந்து என்ன சொன்னேன்னா எழுபது எழுபது நூற்றி நாற்பது நூற்றம்பது கிலோமீட்டர் டெய்லி தொழிலை தேடி வந்துட்டு இருக்கேன். என்னை யாரும் தேடி வரவே இல்லை. இந்த கர்மாவை வேலை கிடைச்ச காலத்திலிருந்து வந்து என்ன சொன்னான்னா தேடி ஓடத்தான் செஞ்சேன். உட்காந்து இருக்கக்கூடிய அமைப்பு இல்லை. அவ்வளோ ஹார்டான ஒர்க்கு. காலையில் ஏழு மணிக்கு கிளம்புவேன், நைட்டு ஒம்பது மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். மதிப்பு மரியாதை இருந்த மதிப்பு மரியாதை வச்சு என்ன செய்ய? இப்பயும் வந்து என்ன சொல்றான்னா, இந்த துறைக்கு வந்த பிறகு என்ன சொல்றான்னா வந்து நான் வந்து என்ன சொல்றேன்னா வந்து தொழிலை தோழி தேடித்தான் போகிறேன். தொழில் வந்து என்ன சொல்றான்னா என்னை தேடி வர மாதிரி இருக்குது. நான் போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து தேடித்தான் வருகிறேன். அப்ப வந்து இதுதான் கர்மாவின் வந்து உண்மையான, இதன்படி தான் நீங்க செயல்படணும். அதைப்படி நீங்க செயல்படாமல் இருந்தீர்கள் என்று சொன்னால் சில பேருக்கு வந்து பிஸியாவே இருப்பான், பிஸியாவே இருப்பான். காரணம், அவனுடைய தொழில் ஸ்தானாதிபதி சரியான இடத்துல போய் உட்கார்ந்துருப்பான். அப்ப தொழில் ஸ்தானாதிபதி சரியான இடத்துல போய் உட்கார்ந்துருந்தால் சாப்பிட கூட நேரம் இல்லாமல் இருப்பான். சில பேர் அதே தொழிலை தான் பார்ப்பான், காத்தாடிக்கிட்டு உட்கார்ந்துருப்பான். அப்ப நாம் என்ன செய்யணும்? விளம்பரம் கொடுக்கணும். விளம்பரம் கொடுக்காம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. விளம்பரம் கொடுக்காமல் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்ப விளம்பரம் என்பது என்னதுக்கு? ஐயா எனக்கு இந்த தொழில் இந்த இது தெரியும், தயவுசெய்து என்கிட்ட வாங்க அப்படிங்கிறதான் விளம்பரம். விளம்பரம் என் விளம்பரம் கொடுத்தோம் என்று சொன்னாலே அங்கே வந்து என்ன சொன்னோம், தொழில் ஸ்தானாதிபதி நான் சொன்ன ரெண்டாவது ஆதிபத்தியத்தில் இருப்பாருன்னு அர்த்தம்.
அப்ப எல்லா மனிதருமே வந்து என்ன சொன்னான்னா கர்மா என்று சொல்லக்கூடிய இந்த பத்தாம் பாவத்தின் வழிதான் உணவு வருது. பத்தாம் பாவத்தின் வழிதான் உணவு வருது. அந்த உணவை வந்து என்ன சொன்னான்னா வந்து நாம் பெறுவது நம்மளை நாடி அந்த உணவு வருமா, அல்லது வந்து என்ன சொன்னா நாம் அந்த உணவுக்காக நாம் தேடி போக வேண்டுமா என்று சொல்லக்கூடியது ஒரு ரகசியம். இதை எல்லா மனிதரும் படித்து தெரிந்து கொள்ளுங்கள், இதன்படி செயல்படுங்கள். இதன்படி செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். சும்மாவே வந்து என்ன சொன்னான்னா இருக்காதீங்க. சும்மா இருந்தால் வந்து அது ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும். அதனால் வந்து இது தொழில் சார்ந்த ஒரு ரகசியம். இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம். இந்த தத்துவத்தை மீறி வந்து ஒன்றும் இல்லை. அதனால் வந்து தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டு மூணு நாலு பத்து பதினொன்று பன்னிரெண்டில் இருந்தால் தொழில் உங்களை தேடி ஓடி வரும். பத்தாம் அதிபதி அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்போதில் இருந்தால் தொழிலை நாம் தேடி போய் முயற்சி செஞ்சு வெற்றி பெறணும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.